வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். மக்கள் விரோத ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து வடசென்னை வடக்கு மாவட்ட மீனவர் காங்கிரஸ் சார்பில் சென்னை திருவொற்றியூர் தபால் நிலையம் அருகில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. எம்.எஸ். திரவியம் வடசென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் தலைமையில் சோனியா காந்தி, ராகுல் காந்தி ஆகியோர் மீது அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ததை கண்டித்தும், புதிய வக்பு சட்ட திருத்தத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும், சமையல் கேஸ் விலை உயர்வை கண்டித்தும் வடசென்னை வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு மாலை அணிவித்து பிஜேபி அரசை கண்டித்தும் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இதில் மகளிர் அணி சர்க்கிள் தலைவர்கள், மாநில மாவட்ட மீனவர் காங்கிரஸ் நிர்வாகிகள், பகுதி தலைவர்கள், மாவட்ட துணை அமைப்பு தலைவர்கள், வட்ட தலைவர்கள் மற்றும் காங்கிரஸ் பேரியக்கத்தின் நிர்வாகிகள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் காஷ்மீரில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் மெழுகுவர்த்தி ஏந்தி மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
எப்படி கண்டிக்கிறது? அப்பாவி மக்கள் 28 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அப்பாவி மக்கள் என்ன பாவம் செய்தார்கள்? ஏன் உங்களுடைய உள்துறையிலே அந்த பாதுகாப்பிலே இவ்வளவு பெரிய ஓட்டை? ஏற்கனவே வாஜ்பாய் ஆட்சி இருந்த பொழுது அதே இடத்திலே 38 பேர் இறந்தார்கள். மடையர்களே, சோம்பேறிகளே, எத்தனை ஆண்டு ஆகிறது? 10 ஆண்டு, 12 ஆண்டு ஆகிறது. அப்போது கூட உங்களுக்கு புத்தி வரவில்லையே இந்த நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று. இந்த நாட்டு மக்கள் ஒவ்வொருவருடைய உயிரும் முக்கியமான உயிர். எங்களுடைய பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள், அன்னை இந்திரா காந்தி அவர்கள், ராஜீவ் காந்தி அவர்கள் ரத்தம் சிந்தி இந்த நாட்டை காப்பாற்றினார்கள். சோம்பேறிகளே, நீங்கள் தயவு செய்து உங்களுடைய சோம்பேறித்தனத்திலிருந்து தெரிந்து கொள்ளுங்கள். இந்த திருவொற்றியூர் பகுதியிலே இங்கே நம்முடைய அருமை அண்ணன் சுகுமார் அவர்கள் இந்த சிறப்பான
நடத்தும் ஆர்ப்பாட்டம்.
காங்கிரஸ் நடத்தும் ஆர்ப்பாட்டம்.
பிஜேபியின் அடாவடித்தனத்தை
பிஜேபியின் அடாவடித்தனத்தை
எதிர்த்து நடக்கும் ஆர்ப்பாட்டம்.
எடுத்து வைக்கும் ஆர்ப்பாட்டம்.
அனுமதியோம், அனுமதியோம்.
அனுமதியோம், அனுமதியோம்.
மோடி அரசின் அத்துமீறலை.
அது ஒரு அரசின் அத்துமீறலை.
மோடி அரசின் அத்துமீறலை.
மோடி அரசின் அத்துமீறலை.
ஒருபோதும் அனுமதியோம்.
ஒருபோதும் பொழுதும் அனுமதியோ.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பிஜேபி அரசின் அராஜக செயலை
பிஜேபி அரசு செயலை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
மோடி அரசே, பாசிச அரசே,
மோடி அரசே, பாசிச அரசே,
இடியை ஏவி எங்கள் தலைவர்களை
இடி ஏவி எங்க தலைவர்களை
பழிவாங்காதே, பழிவாங்காதே.
பழிவாங்காதே, பழிவாங்காதே.
பிஜேபியே ஆர்எஸ்எஸ் அரசே,
பிஜேபி அரசே, ஆர்எஸ்எஸ் அரசே,
நேஷனல் ஹெரால்டு சொத்துக்களை,
நேஷனல் ஹெரால்டு சொத்துக்களை
நேஷனல்
மெழுகுவர்த்தியில் கொஞ்சம் இப்படி வந்து நான் சைடில் வாங்க, மெழுகுவர்த்தியில்
மெழுகுவர்த்தி அணைச்சி நின்னுக்கிறாருண்ணா.
அண்ணா, திருவிண்ணா.